Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல், அதாவது எந்த ஒரு ஆவணமே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொத்துடைய பட்டா எண் மற்றும் சர்வே எண்ணை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல், ஸோ எந்த ஒரு ஆவணமே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட பட்டா நம்பரு, சர்வே நம்பரை ஆன்லைன் மூலமாக நம்ம செக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம பட்டா வந்து தொலைஞ்சிருச்சு, ஸோ என்னோடய பத்திரம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட பெயர் மூலமாகவே, அதாவது பட்டாவில் யார் பேர் இருக்கோ, பத்திரத்தில் யார் பேர் இருக்கோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ யார் பேரில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களோட பெயர் மூலமாக மட்டுமே நம்ம செக் பண்ணி ஸோ நம்மளோட பட்டா எண் மற்றும் சர்வே எண்ணை ஆன்லைன் மூலமாகவே கண்டுபிடிச்சிடலாம். அது வித்தின் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சர்வீசஸ், அதாவது இ-சேவை சர்வீசஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கம்பல்சரி உங்களுக்கு ஆன்லைன் சர்வீசஸ் ஏதாவது வேணும் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஓட்டர் ஐடியாக இருந்தாலும் சரி, ஓட்டர் ஐடியில் ஏதாவது திருத்தம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது புது ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பிக்கிறது, அதே மாதிரி ஓட்டர் ஐடியோட பிவிசி கார்டுக்கு அப்ளை பண்ணுறது, ஸோ எல்லா சேவையுமே நம்ம பண்ணித்தரோம். அது போக ஜாதி சான்று, இருப்பிடச் சான்று, வருமானச் சான்று, ஸோ அது இல்லாமல் நலவாரியத்துக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களோட பத்திர நகல், அதாவது சிசி காப்பின்னு சொல்லுவோம், deed காப்பி, அந்த காப்பியை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக நம்ம உங்களுக்கு எடுத்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பத்திரத்தோட நகல் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் பேஜுக்கு வந்துடுவீங்க. ஸோ அங்கே வந்துட்டு உங்களோட கொரிஸ் என்னன்னாலும் நீங்கள் கேட்கலாம். ஸோ பழைய பத்திரமா இருந்ததுன்னா 1865லேருந்து 2024 வரைக்கும் உள்ள அனைத்து பத்திரமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேவை மூலமாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ப்ரௌசர் வந்துட்டு இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த e service of land records அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இதான் இதோட அஃபீஷியல் ஹோம் பேஜ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெனு பார்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்து நத்தம் பட்டாவும் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம், பட்டா மாறுதல், நத்தம் பட்டா மாறுதலும் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பும் விட்டுருந்தாங்க. ஸோ அதை பற்றியான வீடியோஸ் எல்லாம் நம்ம ப்ரீவியஸாக போட்டிருந்தோம். கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுக்கு சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளோட பட்டா எண் மற்றும் சர்வே எண் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது நம்மளோட பெயர் மூலமாகவே இதெல்லாம் கண்டுபிடிக்க போகிறோம். எந்த ஒரு டாக்குமெண்ட்டே என்கிட்ட கிடையாது, ஸோ எல்லாமே தொலைஞ்சிருச்சு, எல்லாமே எரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட பேர் வச்சு பட்டா எண் சர்வே எண்ணை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு செகண்ட் ஆப்ஷன் பட்டா மற்றும் சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முகப்பு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்டம், வட்டம், கிராமம் இது எல்லாமே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பட்டா எண் கொடுக்கணும், புல எண் கொடுக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா பெயர் வாரியான தேடல் அப்படின்னு இருக்கும். ஸோ எனக்கு பட்டா எண்ணும் தெரியாது, புல எண்ணும் தெரியாது. ஸோ அதனால் நான் பெயர் வாரியான தேடல் அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ அதை ஓகே கொடுத்துட்டு பட்டா உரிமையாளர் பெயர் 3 எழுத்து மட்டும் நம்ம வந்து தமிழில் டைப் பண்ணணும். இங்கிலீஷில் டைப் பண்ணால் இதை எடுத்துகிட்டு வராது. ஸோ ராங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தான் வரும். ஸோ பெயர், அதாவது பட்டா யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூணே மூணு லெட்டர் மட்டும் தமிழில் எழுதணும். பிரகாஷ் அப்படின்னா பிரகா, அது மட்டும்தான் நீங்கள் என்டர் பண்ணணும். வேறு ஃபுல் நேம் நீங்கள் என்டர் பண்ணக்கூடாது. 3 எழுத்து மட்டும்தான் தமிழில் என்டர் பண்ணணும், அது தமிழில் மட்டும்தான். ஸோ நான் மாவட்டம், வட்டம், கிராமம் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மாவட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து வட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். வட்டமும் செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து கிராமம், என்னோடய கிராமத்தை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு பெயர் வாரியான தேடல் தான் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிலவகை, ஊரகமாக, நத்தமாக, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க இப்போது. ஸோ புது டீட்டெயில்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நான் நத்தம் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வெங்கடேஷ் அப்படின்னு இருக்கும். நான் வெங்கடேஷ் அப்படிங்கிற பேரில் நான் 3 எழுத்து மட்டும் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கேப்சா குறியீடு இருக்கும். அந்த கேப்சா குறியீடு நான் என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என்டர் பண்ணிவிட்டு இப்போ வந்து சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுக்குறேன். சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், பட்டா எண் எல்லாமே வந்துருச்சு. பட்டாதாரர் பெயர், அதாவது நிறைய டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போது என்னோடய கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை வெங்கடேஷ் இருக்காங்க. வெங்கடேஷ், வெங்கடாச்சலம், வெங்கட்ராமன், வெங்கடசாமி, இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பேர், அதாவது உங்கள் பேர் வெங்கடேஷ் அப்படின்னா நான் இந்த மாதிரி வெங்கடேசன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா நம்பர் நமக்கு தெரிஞ்சிருச்சு. 3389 வெங்கடேசன் அப்படிங்கிறது நம்மளுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இது ஒரு 10 டீட்டெயில்ஸாக இருக்குது. ஒருவேளை ஒரு 20 பக்கம் 30 பக்கம் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? ஸோ இதில் ஒரு பெரிய ட்ராபேக்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறது தான். ஸோ நம்ம இன்னொரு வெப்சைட் இருக்குது, அதையும் நம்ம செக் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பட்டா நம்பர் செக் பண்ணிட்டேன். பட்டா நம்பர் என்னோடய நேமும் செக் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குறியீடை வந்து நான் என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த குறியீடு என்டர் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உண்டான அந்த வருவாய்த்துறை பட்டா எண் இது எல்லாமே வந்துருச்சு. சரிங்களா? நான் பட்டாவை வச்சுட்டாவே நம்ம ஈஸியாக வந்து எடுத்தாச்சு. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மாவட்டம், வருவாய் கிராமம், அதுக்கப்புறம் என்னோடய பட்டா நம்பர் என்ன அப்படின்னு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட survey number என்னென்னு தெரிஞ்சிருச்சு. subdivision number என்னென்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ ஹெக்டர் அண்ட் ஏர்செல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏர்செல் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இதை சென்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இன்ட்டு 2.47 பண்ணிங்க அப்படின்னா எத்தனை சென்ட் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த முதல் மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பட்டா நம்பர் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வருது. ஸோ இந்த மாதிரி எனக்கு வேணாம், ஸோ எனக்கு வந்து என்னோட பேர் வேணும், அப்பா பேர் வேணும், நான் டக்குன்னு அதை எடுத்துடணும், ஸோ இவ்வளோ வந்து குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு இன்னொரு வெப்சைட் இருக்குது. ஸோ இது eservices.tn.gov.in அப்படிங்கிறது. ஸோ இன்னொரு வெப்சைட் இருக்குது, நான் அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இன்னொரு வெப்சைட் வந்திருக்கோம், Clip TN அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா Comprehensive Land Information Portal அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேஜ் வந்தது, நம்ம பேர்லேயே நிறைய இருந்தாங்க நம்ம கிராமத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம பேர் பட்டா நம்பர் இருக்கும். ஸோ சப்போஸ் நமக்கு பட்டா நம்பரே தெரியாது, பட் இருந்தாலும் நம்மளோட நேம் மட்டும் இருக்குது, நிறைய நேம் இருக்குது அப்படின்னா ஸோ இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா பேரும் சேர்ந்து வரும். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த Clip TN அந்த வெப்சைட்டுக்கு நான் வந்துடுறேன். வந்ததுமே ஹோம் பேஜ் இந்த மாதிரி இருக்கும், Comprehensive Land Information Portal CLIP அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலே தமிழில் மாற்றினாலும் மாற்றிக்கலாம், இங்கிலீஷில் பார்க்குறனாலும் பார்த்துக்கலாம். ஸோ நான் இப்போ தமிழில் மாற்றிட்டேன். ஸோ தமிழில் மாற்றினதுமே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்துடும். ஸோ வந்ததுமே இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் தமிழ் நிலம் கிராமப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நில உரிமை விவரங்கள், அதுக்கு மேலே கர்சர் வச்சிங்க, தொடர்புடைய சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே கர்சர் வச்சிங்கன்னா நில உரிமை சிட்டா விவரங்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நகர்ப்புறங்கள் அப்படின்னா பக்கத்துலேயே இருக்கும் தமிழ் நிலம் நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நில உரிமை சிட்டா விவரம் அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம அதே மாதிரி தான். ஸோ மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கணும், வட்டம், அடுத்து கிராமம், கிராமத்தை தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் பட்டா நம்பர் தெரியாது, உட்பிரிவு எதுவுமே தெரியாது, நமக்கு பெயர் வாரியான தேடல் மட்டும்தான் இருக்குது. ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர் ஒன்று கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிட்டு நான் சமர்ப்பி அப்படின்னு இருக்கேன், சமர்ப்பி கொடுத்துட்றேன். ஸோ சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரெக்கார்ட்ஸ் நிறைய வரும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 என்ட்ரிஸ்க்கு மேலே இருக்கும். அதாவது நம்ம கிராமத்தில் 20 பேர்த்துக்கு மேலே நம்மளோட பேர்லேயே இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பக்கத்துலேயே வந்து பட்டா நம்பர் இருக்கும், அதாவது நில உரிமையாளர் நம்பர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா owner name, relation, relative name இதெல்லாமே இருக்கும். ஸோ இதில் நம்மளோட நேம் இருக்கும், பக்கத்துலேயே வந்து தந்தை, ஸோ அவங்களோட ரிலேஷன் தந்தையா கணவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் காப்பாளர் கார்டியனா, ஸோ அவங்களோட பெயர். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் 20 என்ட்ரி இருக்குது அப்படின்னா ஸோ நம்மளோட பட்டா நம்பரை இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நம்மளோட பெயர் ப்ளஸ் நம்மளோட அப்பா நேம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்மளோட கார்டியன் நேம் இந்த மாதிரி வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதை நான் ஓகே கொடுத்துறேன். இதில் ரெண்டு ரெண்டு டைம் வரும், ஒவ்வொரு பேருமே ரெட்டில் வரும், பிளாக்கில் வரும். ஸோ நம்ம ரெட்டில் இருக்கிறத ஓகே கொடுக்க முடியாது. பிளாக்ல இருக்கிறது நீங்கள் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்க இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும், ஆப்பதிவு விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வாங்க. இதுலேயே நமக்கு புல எண் எல்லாமே இருக்கும், உட்பிரிவு எண் எல்லாமே இருக்கும். ஸோ கீழே வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அச்சு சிட்டா விவரங்கள் அப்படின்னு கீழே ட்ராப் டவுன் இருக்கும். நான் அதையும் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்துமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து பட்டா சிட்டா ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பட்டா நம்பர் வந்துருச்சு, அதே மாதிரி சர்வே நம்பரும் வந்துருச்சு, subdivision number வந்துருச்சு. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே யார் பேரில் இருக்குது, ஸோ அவங்களோட தந்தையார் பெயர் என்ன, ஸோ எவ்ரி திங் எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து வந்துருச்சு. சரிங்களா? ஸோ எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு ஆவணமுமே இல்லாமல் ஒரு சொத்தோட பட்டா எண் மற்றும் சர்வே எண்ணை எப்படி ஆன்லைன் மூலமாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அது ரெண்டு வழிமுறைகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எந்த வழிமுறைகள் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.